மேடையில் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சுரேஷ் சந்திரா சார் நாசர் சார் அனைவருக்கும் வணக்கம் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குகிற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கை தேட்டியிருக்கேன் இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் வடகுப்பட்டி ராமசாமிக்கு தான் போய் சேரும் இன்றைக்கி இந்த படம் ஒரு பெரிய ஹிட் ஆயிருக்கு அப்படின்னாக்க அதுக்கு பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள்லாம் காரணம் ஏன்னால் இன்றைக்கி ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கனாக்கா படம் ரிலீஸ் ஆனால் கூட உங்களோட ரிவ்யூ பார்க்குறாங்க பார்த்துட்டு அவங்க நல்லா இருக்குதுன்னு சொன்னால் தான் போய் பார்க்குறாங்களே சில பேர் அது மாதிரி இருக்காங்க அப்படி நீங்கள் படத்தை நாளே பார்த்துட்டு காலையிலேயே இந்த படத்தை பற்றி நீங்கள் எழுதுவோம் அதை பார்த்துட்டு மக்கள் போய் பார்த்துட்டு அதை மறுபடியும் வெளியில் வந்து இந்த மாதிரி படம் நல்லாயிருக்கு வடக்குப்பட்டி ராமசாமி வடக்குப்பட்டி ராமசாமி வடக்குப்பட்டி ராமசாமின்னு ஊரெல்லாம் ஒரே பேச்சு அதுதான் என் மூச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லா இடத்துலையும் நீங்கள் சூப்பராக எழுதியிருந்தீங்க அந்த எழுதின அனைத்து நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி இந்த படத்தில் கார்த்திக் யோகி சார் எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு பொதுவாகவே நான் நடித்த படங்கள் நடிச்சதுக்கப்புறம் சினிமாக்காரங்க மோஸ்ட்லி ஃபோன் பண்ண மாட்டாங்க நானே ஃபோன் பண்ணி படம் பார்த்தீங்கன்னா பார்த்தோம் பார்த்துங்க அப்படின்னு சொல்லுவோம் ஆனால் இந்த படம் பார்த்துட்டு சினிமாக்காரங்க ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் மேனேஜர்ஸ் அவங்களாம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி படம் பார்த்துங்க படத்தில் நல்லா நடிச்சிருக்கீங்க இவ்வளோ நாளை விட உங்களுக்குள்ளே ஒரு நடிப்பு திறமை இருக்கா அப்படின்றத நான் இப்போ தான் பார்த்துட்டு இருந்தேன் அதனால சூப்பராக நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஒரு நாலஞ்சு படம் வடக்குப்பட்டி ராமசாமியை வச்சே எனக்கு வந்து கமிட் இருக்குது அதற்கு இயக்குனர் கார்த்திக் யோகி சாருக்கு மிக்க நன்றி ஏன்னா எந்த ஒரு நடிகருமே இயக்குனர் இல்லாமல் அது ரஜினி சாராக இருந்தாலும் சரி கமல் சாராக இருந்தாலும் சரி அஜித் சார் விஜய் சாராக இருந்தாலும் சரி ஒரு இயக்குனர் தான் ஒரு நடிகனை வந்து உருவாக்க முடியும் ஸோ அப்படி வந்து என்னை வெளியே கொண்டு வந்திருக்க இயக்குனருக்கு என் மனம் மார்ந்த நன்றி அப்புறம் சந்தானம் சார் நான் ஏற்கனவே பல இடத்துல நிறையா பேசிட்டேன் அவரை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை இப்போ கூட அந்த கண்ணாடி போட்டிருக்கேன் அது ஸ்டைலாக இருக்கா என்னன்னு தெரியல ஆனால் இந்த கண்ணாடிக்கு சொந்தக்காரர் சந்தானம் சார் தான் இல்லை ஒருத்தர் சொல்கிறார் இல்லைன்னா இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள் அது கரெக்டு தான் இருக்கும் இந்த கண்ணாடி நம்ம சந்தானம் சாரோட மேனேஜர் பரத்தோடது அவர் வந்து என்ன கண்ணாடி போடுங்க ஸ்டைலாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ அப்படி பாருங்கள் என்னை வந்து அழகுபடுத்தி பார்க்குறது சந்தான சார் மட்டும் இல்லை அவர் கூட இருக்கவங்க கூட நான் வளரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க பரத்து மிக்க நன்றி சந்தானம் சார் சார்பாக நன்றி ஏன்னா சும்மா ஏதோ மேடைக்காக வந்து நம்ம பொய் பொய் பந்தாவா அப்படின்னு சொல்லி பேசிட்டு போகக்கூடாது உண்மை என்னவோ அதை பேசிட்டு போக வேண்டியதுதான் ஏன்னா ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் கூட சில பேர் என்கிட்ட சொன்னாங்க என்னங்க சந்தானம் சார் உங்களை இந்த கலா கலாச்சார் இதுதாங்க உண்மையான நட்பு சும்மா மேடைக்காக சார் வந்து அவர் நல்லவர் வல்லவர் அப்படின்லாம் சொல்லாமல் உண்மை என்னவோ அதை வந்து ஓப்பனாக சொல்லிவிட்டு போகிறாரு அப்படி அவர் உண்மையை பேசினால தான் இன்னைக்கு வந்து அவர் இந்த இடத்துல நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான இடத்துல இருக்காரு அதுவும் இல்லாமல் அவரு இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு நல்ல குணமெல்லாம் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் அவரோட அம்மா அப்பா அப்போவே அவரோட குணம் என்னன்றது அவங்க அம்மா அப்பா வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் ஆனால் தன்னோட பையன் அவர் கண்டிப்பாக மற்றவர்களுக்கு ஒரு உதவும் மனப்பாடங்களில் தான் இருப்பாரு அப்படின்ற தெரிஞ்சால்தான் வாசனை உள்ள அந்த சந்தானத்தோட பேரே வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன் சந்தானத்தை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு இந்த நேரத்தில் மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சரி வேணா நான் ஏன்னா இப்ப நிறைய பேர் சொல்றாங்க நான் வந்து தேட்டர்ல போயிட்டு கத்துறேன் அப்படி இப்படின்னு அது நான் கத்துறலாம் இல்லைங்க நிறைய பேர் ஏதோ தன்னறியாம பேசுறதாங்க அது இப்போ முருகனுக்கு வேல் குத்துவோம் இல்லையா நம்மளை அறியாமல் சொல்கிறது தான் வெற்றி வேல் முருகனுக்கு அப்படின்னு பக்கத்தில் இருக்காள் இதை சொல்லுபா அப்படின்னா சொல்கிறாங்க இல்லை நம்மளை அறியாமலே ஆடியன்ஸை பார்த்தவொன்னே அவங்க என் மேலே வச்சுருக்க ஒரு பாசத்தில் சொல்கிறது இருமுடி கட்டுவோம் அப்போ வந்து சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு அதெல்லாம் வந்து ஐயப்பா வந்து என்கிட்ட வந்து சொல்கிறாரா இப்படி சொல்லுபா அப்படின்னு நம்மளை அறியாமல சொல்கிறோம் அந்த மாதிரி தான் ரசிகர்கள் என் மேலே வச்சிருக்க பாசத்தில் அன்புல அவங்க ஒரு குரலை கொடுக்குறாங்க அதை வந்து என்ன அறியாமலே அந்த மயிர் நட்டுக்குது அந்த கூஸ் அது அது வந்து என்னை அறியாமலே சொல்லிடுறேன் நான் ஸோ அதுதான் அது அதனால் நான் வந்து ஏதோ வாலண்டியாக அதை சொல்லி அதை பண்ணணும் அப்படின்றதுனால இல்லை நான் இன்னமும் சொல்கிறேன் பிக் பாஸுக்கு அப்புறம் நான் முடிஞ்ச அளவுக்கு என்னை மாத்திட்டு தான் வரேன் மாற்றிக்கிட்டு தான் வரேன் அது சில இடத்துல மாற முடியுது சில இடத்துல மாற முடியல அதனால் நான் நீங்கள் எதிர்பார்க்கறதான் செய்கிறேன் நீங்கள் எதிர்பார்க்காத தான் செய்கிறேன் இந்த நேரத்தில் வடக்குப்பட்டி ராமசாமி அந்த ஹோல் டீமுக்கு மண்மார்ந்த வர்த்துக்கள் உதவி இயக்குநர்கள் இணை இயக்குநர்கள் செந்தில் சார் ஆல்பின் சார் பிரேம் சார் அமல்நாத் அப்படின்னும் நிறையா பேர் இருக்காங்க மஞ்சுநாத் இவங்க எல்லாருக்கும் மனப்பூர்வமான நன்றி ஏன்னா இப்போ வரைக்கும் நான் நிறையா படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அதனால் சொல்கிறேன் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் சில அசிசன்ட் டைரக்டர்ஸ் வேறு படத்துக்கு போயிடுவாங்க இல்லை வேறு எதுனா இப்போ இதில் போயிடுவாங்க ஆனால் இன்ன வரைக்கும் அந்த அசன்டர்ஸ் எல்லாேருமே கூடவே இருந்து அந்த காருக்கு எப்படி நாலு டயர் இருந்தால் தான் காருக்கு போகுமா அதே மாதிரி அந்த நாலு டயர் மாதிரி அந்த அசண்டர் இன்ன வரைக்கும் போயிட்டே தான் இருக்காங்க நேற்று கூட ஆனந்த வீரர்லேயே வந்த வந்து அந்த பேப்பரில் வந்தெல்லாம் கட் பண்ணி எல்லாேருக்கும் அமிச்சு இன்னமும் படம் பட்டி தொட்டி எல்லாச்சும் போய் சேர்ந்துருச்சு இன்னமும் போய் சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அந்த உதவி இயக்குநர்கள் எல்லாரும் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் இருக்காங்க இதே மாதிரி எல்லா இயக்குநர்களுக்குமே இந்த ஒரு டீம் கண்டிப்பாக அமையணும் அப்போ தான் ஒரு ஒரு படத்துக்கு இன்னமும் மேலே போறது இவங்க வந்து ஒரு உந்துதலாக இருப்பாங்க அந்த ஹோல் டீமுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் எனக்கு அப்பாவை நடித்த அரசன் சார் உங்களுக்கு மனமார்ந்த நன்றி அம்மாவை நடிச்சிருக்கவங்க அப்புறம் ஜான் விஜய் சார் சம்சார் நடிச்சிருக்கவங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி அப்புறம் ரவி மரியா சார் எனக்கு அடிக்கடி அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாரு அவர் என கண்ணுக்கு ஒரு ஒரு ப்ரொஃபஸர் மாதிரி தெரிகிறார் கூகுள் இப்படி பண்ணாதீங்க அப்படி பண்ணாதீங்க அதனால் இப்போ நடிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கார் மிக்க நன்றி சார் ரவி சார் நெருகல் ரவி சார் நான் அந்த படம் நடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு நாள் வேறு ஒரு படத்தில் ஷூட்டிங்கில் எப்போ ரோட்டில் நடந்து போனோட டக்குன்னு என்னை பார்த்து வந்து பேசினாரு குல் சுரேஷ் இருக்கீங்களா அப்படின்னு ஏன்னா அவ்வளோ பெரிய சீனியர் என்ன என்னை ரோட்டில் போகும்போது பார்த்து அவரே வந்து பேசிட்டு போனார் அதெல்லாம் வந்து எனக்கு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு தம்பி இட் இஸ் பிரசாந்த் எனக்கு மாமா பொண்ணா நடிச்சிருக்க ஜாக்லின் நட்டி மிக்க நன்றி நட்டி ஃபர்ஸ்ட் நாள் நான் கமிட்டாக வரப்போவே டைரக்டரும் நட்டியும் சொன்னாங்க இந்த படத்துக்கு அப்புறம் தேட்டரில் போய் கத்துறதை விட்டுட்டு ஒன்றை பார்த்து ஸ்க்ரீனில் உன்னோட விஷுவில் பார்த்ததுக்கப்புறம் ஆடியன்ஸ் வந்து உனக்கு வந்து குரல் கொடுக்கணும் அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த நட்டியவர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் மனமார்ந்த நன்றி அப்புறம் ஹீரோயின் நான் பொதுவாகவே ஹீரோயின்ட்டெல்லாம் அவ்வளோவா பேச மாட்டேன் ஆனால் அவங்க அவ்வளோ பெரிய ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் சொன்னாங்க சார் நான் அவங்க கூட ஒரு செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க அது என்னால் மறக்கவே முடியல ஏன்னா அவங்க என் தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் கூட நடித்தவங்க தனுஷ் சார் கூட நடித்தவங்க இன்றைக்கி என் நண்பர் சந்தானம் கூட நடித்தவங்க அவங்க என்னை பார்த்து இந்த ஒரு வார்த்தை சொன்னாங்க அது வந்து கண்டிப்பாக கல்வெட்டில் எழுதி வச்சு நான் பக்கத்திலே உட்காந்துப்பேன் இன்னைக்கு அவ்வளோ அழகாக கருப்பு ட்ரெஸ்ஸில் வந்திருக்காங்க பிளாக் ரோஸ் உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி நான் ஒரு படம் ஒரு அந்த படத்தோட பேர் சொல்ல வேணா அந்த படத்தோட இயக்குனர் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்களை வந்து அந்த படத்தில் கமிட் பண்ணணும் அப்படின்னு சத்தியமாக தாயின் மீதானே சொன்னாங்க சொன்னாங்க இந்த மாதிரி அந்த ப ஹீரோயின் வந்து நான் படத்துக்கு கமிட் பண்ணுங்கள் அவங்க கேரக்டர்லாம் எப்படி என்னன்னு கேட்டாங்க அப்போ நான் சொன்னேன் இந்த மாதிரி அவங்களோட காம்பினேஷனில் நான் நடிக்கல ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்ப்பேன் எப்பவுமே அவங்களுக்கு பாதுகாப்பாக அவங்க அம்மா பக்கத்திலேயே தான் நிற்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் அது மட்டும்தான் சொன்னேன் மற்றபடி எதுவும் நான் அவங்க கூட காம்பினேஷன் நடிக்காதனால தெரியல ஆனால் ரொம்ப சைலண்ட்டாக ஃபோன் நோண்டிட்டு அவங்க பாட்டுக்கு ஒரு ஓரமாக இருந்தாங்க கண்டிப்பாக அவங்க அந்த டேரக்ட்ரு ஃபோன் பண்ணும்போது என் பேரை சொல்லி தான் பண்ணுவார் அதை நான் அப்போ அந்த எந்த டேரக்டர்ன்னு சொல்லிடுவேன் அது வேறு விதமாக நீங்கள் கொண்டு போயிடுவீங்க மற்றபடி சேஷு எம்எஸ் பாஸ்கர் சார் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி எடிட்டர்ஸ் உள்ளவங்க எல்லாருக்கும் நன்றி